காரைக்குடி அருகே வீரன் அழகுமுத்துக்கோன் பிறந்த நாளை முன்னிட்டு 43 ஜோடி மாட்டு வண்டி பந்தயம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கோவிலூர் கிராமத்தில் வீரன் அழகுமுத்துக்கோன் பிறந்த தினத்தை முன்னிட்டு 43 ஜோடி மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் 3 பிரிவுகளாக நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டில் 9 ஜோடி மாடுகளும் சிறிய மாட்டில் 34 ஜோடி மாடுகள் என இரு பிரிவுகளாக நடத்தப்பட்ட மாட்டு வண்டி பந்தயம் பெரிய மாட்டிற்கு போட்டிக்கான எல்லையாக 8 மைல் தூரமும் சிறிய மாட்டிற்கு 7 மைல் தூரமும் போட்டிக்கான எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாட்டு வண்டிகள் பங்கேற்றது. இதில் வெற்றி பெற்ற மாட்டின் சாரதி மற்றும் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசும் கோப்பையும் வழங்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையின் இருபுறமும் ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.
ம். மெதுவா மெதுவா மெதுவா. அப்போ பெரிய போட்டி ஏறாருல்ல? ஆ, போட்டி ஏறாருல்ல? அந்த வளத்து கிளம்பி கேட்டேன். உங்களால் கேட்டேன். சின்ன சார் ஜாயிண்ட்.
கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா. இந்த புல்லட் நாலஞ்சு புல்லட் வரட்டும். இந்த புல்லட் எல்லாம் வரட்டும், புல்லட் எல்லாம் வரட்டும். அடுத்து நீங்க இருக்குப்பா. ஓட்டாளிகள் கவனம், சென்டர்ல கட்ட இருக்கு. சக்கமால் ஒரு செல்வம் மாட்ட வருதுங்கிட்ட.
உள்ள உள்ள புல்லட்டுக்கு.
கடுமையான வராட கார் போடுப்பா. தம்பி, அந்த மதமாடு பின்னாடி வர கொட்டக்குடி பழனி.
போட்டு போட்டு லைட்டாக போ.
மூன்றாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் ராஜபதி இரட்டைப்பிரான் பெருமாள்பட்டி அபினாஷ். தம்பி, பைக் வாயா, பைக் வாயா, பைக் வாயா.
விடு. மூணு மூணு காட்டி வந்துடும், மூணு காட்டி வந்துடும்.